ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நடு இரவில் நடந்த நிறைய அதிர்ச்சி சம்பவங்கள் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் கேப்டன்சி டாஸ்க் அதுக்குள்ளேயும் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதில் யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்க அப்படிங்கிறது தான். So the captainship task is between Kamaruddin and Kani அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ அதில் என்ன நடந்துச்சு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து நேற்று இரவில் நடந்த பல அதிர்ச்சி சம்பவங்கள் பற்றி நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ டோட்டலாக 2 டாபிக்ஸ். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். Bigg Boss season 9 Tamil Sandra அப்படின்ற அந்த ஒரு கேம் சேஞ்சர் அப்படிங்கிறது தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா சாண்ட்ரா அப்படின்னாலே வேறு லெவலில் சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா துளிர் விடுது. ஓகே, ஏன்னா விஜய் டிவியும் வந்து சாண்ட்ராவுடைய கேமை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ வார வாரம் நமக்கு வரக்கூடிய டாஸ்க்லேயே வந்து தெரியுது. டாஸ்க் வந்து அந்தளவுக்கு இல்லை. சாண்ட்ராவுடைய ப்ரொமோஸ் தான் ஒரு 3 நாளாக வந்துட்டுருக்கு. அவங்களுக்கான மைலேஜ் எடுக்கிறதுக்கும் வந்து நேற்று இரவு 2 மணிக்கு சாண்ட்ராவுடைய ஸ்டோரியை வந்து சொல்கிறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் நிறைய கசப்பான சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒரு பொண்ணு வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து எப்படின்னு தெரில, அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கன்னு தெரில. போய் எல்லாருமே ஒரு ஒரு சைடில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விக்ரம்லாம் வந்து லிட்ரலாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூங்கிட்டார். அரோரா, ஆதிரை, சுபிக்ஷாலாம் வந்து சிரிக்கிறாங்க. அவங்க அவ்வளோ தூரம் ஃபீலிங்ஸாக வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எந்திரிச்சு போய் நீங்கள் பாட்டு போய் படுத்துடலாம், இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடலாம். அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் அவங்க கூட கடைசி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துல சிரிக்காமல் வெளியே அப்படியே ஓடி போய் பாத்ரூம் பக்கத்தில் போய் நின்றுட்டு அங்கே போய் அவங்களுடைய சிரிப்பை காட்டி என்னடா இது எப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க, ரொம்ப சிரிப்பு வருது, அவங்க சொல்ல ஸ்டோரியில் வந்து நம்ம கனெக்டே ஆக முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா அவங்க சொல்கிறப்ப அழுகுறப்ப எங்களுக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் ஒன்றும் கஷ்டமாகவும் இல்லை, இது வந்து ஜஸ்டிஃபையும் ஆகலை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து சிரித்து அவங்கள வெறுப்பேற்றி, ஆனால் அவங்க முன்னாடி வந்து பண்ணாமல் எல்லா விஷயமும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு ஒன்று பிடிக்கல அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க முன்னாடி அதை பண்ணாமல் சைடில் சிரிச்சுட்டு நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுட்டு இந்த மாதிரி சுபிக்ஷாலாம் வந்து மீனவ பொண்ணு நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்றதெல்லாம் இந்த ஃபீலிங் அவங்களுக்கு எப்படி தெரியாமல் போயிருமா, இல்லை உணராதா?
இல்லை அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபை பண்ண முடியலையா, இல்லை வந்து என்னன்னே எனக்கு புரியலைங்க. ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்தது அதை பார்க்கும் பொழுது. ஏன்னா ஒருத்தவங்க அவ்வளோ தூரம் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து சொல்லும் பொழுது அதை வந்து கேட்க உங்களுக்கு தோணலை அப்படின்னா அப்பயே வந்து நான் வரல, Sandra சொல்கிறாங்களே வரலன்ட்டு அது கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு நாங்கள் ஸ்டோரியை கேட்கும்போது நாங்களாம் இருக்கணும், அப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பின்னாடி போய் சிரிக்கிறது, நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணும்போது ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அது பார்க்கும் பொழுது ஒரு தனி மனிதன் எனக்கு தெரிஞ்சு ஒரு கதை சொல்லும் போதோ இல்லை கடந்து வந்த பாதை பேசும்போதோ எல்லாருக்குமே அந்த சோகம் இருக்க தான் செய்யும், சங்கீத சுரங்கள் வரதான் செய்யும். ஆனால் சங்கீத சுரங்கள் கூட வராது. இவங்க சொல்கிற அந்த கதை வந்து ஒரு 2 மணிக்கு ஆரம்பித்தாங்கங்க, 2:30க்கு முடிச்சிட்டாங்க. சில பேர்லாம் வந்து 1 மணி நேரம் சொல்லிகிட்டு இருக்கப்பெல்லாம் வந்து இப்போ எஃப்ஜேலாம் எவ்வளோ நேரம் சொன்னான், 3 மணி நேரம் கிட்ட சொன்னான். கரெக்டாக நமக்கு வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துட்டோம் போய். இது அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய ஸ்டோரியில் நிறைய விஷயங்கள் இருந்தது. அவங்க அண்ணனுக்கெலாம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்தப்ப மார்ச்சுவரிலேருந்து காசு இல்லாமல் போனது, அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் இருக்கிறப்ப அவங்க பண்ண அந்த ஸ்ட்ரகிள், பேங்க்ரப்ட் ஆகிட்டு ப்ரெஜென்ட் பண்ண அந்த மிஸ்டேக்கு, போய் எல்லார்ட்டையும் போய் காசு எடுத்து கொடுத்து அங்கே சாட்சி கையெழுத்து போட்டு அவரை பின்னாடி சுற்றி துரத்தி அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுன் பண்ணி அந்த அளவுக்கு அவரை வந்து கீழே இறக்கி விட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்பொழுது நமக்கே வந்து பரவாயில்ல, Sandra வந்து ரொம்ப ஸ்ட்ராங் தான், ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து நிற்கிறாங்க இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜென்ரேட் ஆகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டாக அதே மாதிரியே அவங்களுடைய அந்த ஸ்பீச்சும் சரி, உட்கார்ந்து அவங்களுடைய எமோஷன்ஸும் சரி, அங்கே கிண்டல் அடிக்கிற லெவலுக்கு எதுவுமே இல்லை. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. சரியா? அப்போது கேட்க முடியல அப்படின்னா விக்ரம் வந்து அப்படியே படுத்து தூங்குறது, வாண்டடாக அப்படியே தூங்குறாங்க. சில பேராச்சும் என்கரேஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி சீரியலில் வாய்ப்பு கிடைக்குது, அந்த இடத்துல எங்களுக்கு காசு வருது, அந்த இடத்துல கொஞ்சம் வந்து வாழ்க்கை மாறுதுங்கிறப்ப நிறைய பேர் வந்து கை தட்டுறாங்க. அது ஒரு எலிவேஷன் கொடுக்குது சாண்ட்ராக்கு, கொஞ்சம் ஹாப்பியாக வராங்க. பட் அந்த இடத்துல இவங்க எல்லாருமே பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணி ஒருத்தவங்க பேசுகிறப்ப அவ்வளோ ஸ்டோரியில் அவ்வளோ திருப்பங்கள்ங்க, அவ்வளோ டெத்து பார்த்துருக்காங்க, அவ்வளோ ட்ராமா இருந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க சின்ன வார்த்தை சொன்னாலும் அவ்வளோ தூரம் ஹர்ட் ஆகிக்கிறாங்க அப்படிங்கிறது. Sandra வந்து ஒரு பச்சை குழந்தை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க மனம். ஏன்னா இப்போ கனி வந்து அந்த பாப்பா பாட்டு பாடுறது வந்து தப்பாக கூட பாடலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்டென்ஷனில் இல்லை. பட் அவங்க இப்படி பாடுறப்ப அவங்கள பார்த்து ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க சைகை மாதிரி, அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த பாட்டு பாடும்போது அது கனெக்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து ஹர்ட் ஆகிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அசால்ட்டாக பண்ணும். கனி வந்து பாடியிருக்கலாம், இல்லை பாடாமல் கூட இருந்திருக்கலாம், ஜென்ரலாக கூட பாடியிருக்கலாம். ஆனால் அதை அவங்க கனெக்ட் பண்ணுற அந்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த சின்ன குழந்தைங்களோட மனசு தான் நம்ம வந்து சாண்ட்ராவை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை புரிஞ்சிக்க முடியாமல் இவங்க Sandra மேலே காட்டின அந்த வெறுப்பு அப்படிங்கிறது நிஜமாகவே கண்டனத்திற்குரியது. அதை அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நேற்று இரவில் நடந்த இம்பார்ட்டண்டான சம்பவம். அதுக்கடுத்து ஆதிரை போய் சிரித்தது, அவங்க போய் கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்களும் சிரித்தது, ஆதிரை, சுபிக்ஷா சிரித்தது, அரோராலாம் வந்து பார்த்திங்கன்னா உலக உத்தமி இந்த அம்மா, இவளே வந்து பழைய கண்டவட்ட போயிட்டு அப்படிப்பட்ட ஒரு ஐட்டத்தோட கேவலமானவளை இவன் என்னமோ அவன் ஸ்டோரி வந்து நல்லா இல்லைங்கிற மாதிரி அவளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. அப்போ எவ்வளோ இந்த ஷோவுடைய தரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவெல்லாம் சிரிக்கிற அளவுக்கு சரி, அது கூட விடுங்க, அரோராவும் ஆதிரையும் கேடு கட்டவளுங்க. சுபிக்ஷா நான் எதிர்பார்க்கவே இல்லை, வந்து சிரிச்சுட்டு அது பண்ணுறது. அப்புறம் கனி அதுக்கடுத்து ஸ்டோரிலாம் சொல்லி முடித்தோடனே எனக்கு அவங்க ஸ்டோரி வந்து ஜஸ்டிஃபை ஆகலையே, கனெக்ட் ஆகலையே, ஏதோ பூசி விழுகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க ஒருத்தவங்க அவ்வளோ தூரம் சொல்கிறாங்கிறப்ப பிரஜன் அதே தான் சொன்னார் வெளியே கரெக்டாக இன்டர்வியூவில். அப்போது நீங்கள் அந்த ஸ்டோரியில் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் பண்ணி அவங்கள சிரிக்க வச்சு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப எவ்வளோ அது கேவலமான ஒரு விஷயம். எப்படிங்க மனசு வருது? மனசு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது மனசா இல்லை கல்லா அப்படிங்கிறதே தெரில. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த ஸ்டோரி சொல்லிட்டு முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து சாரி கேட்க சொன்னாங்க. இவங்க சாரி கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஓகே, அதனாலேயே கோவப்பட்டுட்டு சரி ஓகே நீ சாரி கேட்க மாட்டியா, நான் என் ரூட்டுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அவங்க திருப்பி டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு ஹர்ட் ஆகிருக்காங்க, நான் சேதுபதிட்ட வச்சு அட்ரஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கனி சொல்லியாச்சு. அப்படி இருந்தும் திருப்பி எதுக்கு வெஞ்சன்ஸ் கேரி பண்ணுறீங்க? நீங்கள் சேதுபதியிட்ட சொல்ல தானே போகிறீங்க, அப்போ வந்து பார்த்துக்கலாம்ல. அது கூட இவங்களுக்கு புரிய மாட்டேது அப்படிங்கிறது தான். ஏன்னா சாரி கேட்க மாட்டேன்ட்டாங்க அவங்க. Sandra புரியுதா உங்களுக்கு? சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிவிட்டு சரிப்பா நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க பாட்டை வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் இந்த ஸ்டோரி சொல்லும்போது அதை கனெக்ட் பண்ணி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்குறது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சாண்ட்ராவுடைய ஸ்டோரி, அது மாதிரி ஹவுஸ்மேட்ஸோட ரியாக்ஷன் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ளே போய் முடிச்சு விட்ருவோம். ஓகே,
முடிஞ்சா
முடிஞ்சா மிதி அடி பலூன் எல்லா கால்லையும் கட்டி விட்ருக்காங்க, சும்மா அடித்து தள்ளுறாங்க.
பலூனை காலால
காலால் மிதிக்கணும், நங்கு நங்கு நங்குன்னு உடைக்கணும், முயற்சிக்கணும்.
உடைக்க வைக்க முயற்சிக்கணும்.
ஸோ திவ்யா இதில் பங்கெடுத்துக்கல. விக்ரம், சபரி, கமருதீன், ஆதிரை, அப்புறம் வந்து பார்வதி தூக்கிட்டு எங்கேயோ போகிறாங்களே எல்லாரும்.
இறுதியில
ஓகே, அமித் பார்கவ்னு நினைக்கிறேன் பாரதி போனது. அமித்தும் இருக்கார் கேப்டன்சி டாஸ்கில். ஸோ கமருதீனும் கனியும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆதிரையை உடச்சி விட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுத்தலை எஃப்ஜி ஏதோ கத்துறேன், சண்டை வந்துருச்சு. ஏய் என்னடா கம்முன்றா, பாசம் கீசம் நடிச்சுட்டு அக்ரஸன்ட்டான். ஏய் கனியை சொல்லிட்டானோ, பரவாயில்லையே. ஐயோ பேசிட்டான் பேசிட்டான் கனிக்கிட்ட. ஏ வாடா போடா டேய் வாடா வாடான்றான். விக்ரம் வந்து கனிக்கு, சபரி வந்து கமருதீனுக்கு. ஸோ ரெண்டு பேரில் யார் தலையாக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி போவோம். கமருதீனா நல்லாயிருக்கும்.